பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இன்று ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியால அதிக பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ராசிகள் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்க போய் பரிகாரம் பண்ணி உங்களை காப்பாத்திக்கலாம். அதிக பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ராசிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கடகம், சிம்மம், மகரம், கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் அதிகமான பாதிப்புகள் உண்டாகும். கட்டாயமா கோயிலுக்கு போயிட்டு ராகு கேது பரிகார பூஜை செய்து கொள்ளுங்கள். சரி, அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய ராசிகள் எது அப்படின்னு பார்க்கலாமா? கன்னி, தனுசு, மீனம், மேஷம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மைகள் நடைபெறும். நல்ல பலனும் இல்ல, தீய பலனும் இல்ல, சுமாரா இருக்கக்கூடிய ராசிகள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரிஷபம், மிதுனம், துலாம், விருச்சிகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லை, சுமாரான பலன்களை கொடுக்கும். எது எப்படியானாலும் ராகு கேதுக்கள் பன்னெண்டு ராசியிலையும் சில தாக்கங்களை ஏற்படுத்துவார்கள். எனவே ராகு கேது பெயர்ச்சியின் போது பரிகார பூஜை செய்து கொள்ளுங்கள், அதிக நன்மை அடையுங்கள்.